அரசு வேளாண்மை கல்லூரி என்பது கரூர் மாவட்ட மக்களுடைய நீண்டகால கனவு. அதில் என்னுடைய கனவும் அடங்கியிருக்கு. நம்முடைய மாவட்டத்திற்கு நிறைய திட்டங்களை மாண்பு முதலமைச்சரிடத்திலே கேட்டு மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல் உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாம் தொடர்ந்து இணைந்து செயல்பட்டு பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து அதற்கான நிதிகளை ஒதுக்கி அரசாணை வெளியிட்டு செயல்படுத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் கரூருக்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை முதல் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற 2021ஆம் ஆண்டு முதல் ஆண்டிலேயே 3 வேளாண்மை கல்லூரி கொடுத்தாங்க. அதில் கரூருக்கும் ஒரு வேளாண்மை கல்லூரியை கொடுத்து அந்த ஆண்டிலேயே மாணவர் சேர்க்கை தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இடம் தேர்வு செய்கின்ற பொழுது அதற்கான முதல்ல 110 ஏக்கர் வேணும்னு சொன்னாங்க. அதற்கான இடங்களை நாங்கள் தேர்வு பண்ணுவதற்கான முயற்சி எடுத்த மாவட்ட நிர்வாகம் அரசு நிலங்கள் எந்த இடங்களையும் 110 ஏக்கர் இல்லாத சூழலில் இறுதியாக 40 ஏக்கர் இருந்தால் போதுமானது என்று துறையின் சார்பில் சொல்லப்பட்டதை அடுத்து மணவாசி பகுதியில் அறநிலையத்திற்கு சொந்தமான இடம் 40 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அறநிலையத்துறையிலே ஒப்புதலை பெற்று 7 கோடி ரூபாய் வேளாண்மை துறையின் சார்பில் அறநிலையத்துறைக்கான நிதியை கொடுத்து அந்த இடத்தை வகைமாற்றம் செய்து அதற்கு பிறகு அந்த இடத்துல மதிப்பீடுகள் தயார் செய்யக்கூடிய பணிகளை தொடங்கி 76 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டு அதற்கான நிதியையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி ஒப்புதலை தந்திருக்கின்றனர். அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நீண்ட எங்கே இடம் எடுத்து அதை நிலையம் வகைமாற்றம் செய்து அந்த துறையோடு பேசி அதற்கான நிதிகளை கொடுத்து வகைமாற்றம் செய்து அதன் பிறகு அந்த இடத்துல சாயில் டெஸ்ட் எடுக்கணும். எப்படி மண் பரிசோதனை செஞ்சு தான் கட்டடத்துக்கான எஸ்டிமேட் தயார் பண்ணணும். அதெல்லாம் முடித்து 76 கோடி ரூபாய்க்கான திட்ட மதிப்பீடுகளும் தயார் செய்து அரசுக்கு அனுப்பி அதற்கும் மாண்பு முதலமைச்சர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஏதோ காக்கா உட்கார பணம் பல விழுந்த கதையாக சொல்லுவாங்கல்ல கிராமத்தில், அது மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் கல்லூரி ஏதோ அவங்க கொண்டு வந்த மாதிரியும் அதை நடக்காத மாதிரியும் இந்த அரசாங்கம் ஏதோ விட்டுட்ட மாதிரியும் மக்கள்கிட்ட ஏதோ கவனங்கள் இருக்கிற மாதிரியும் சில நேரங்களில் உண்மைக்கு மாறான தவறான பொய்யான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது திராவிட மாடல் ஆட்சியில், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியிலும் மனு தளபதியுடைய பொற்கால ஆட்சியிலும் அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. மாயனூர் கதவனை தலைவர் கலைஞர் கொடுத்தது. தொடர்ச்சியாக நீங்கள் சொன்னீங்கன்னா நிறைய திட்டங்கள் நம்மளால் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். கரூருக்கு அரசு வேளாண்மை கல்லூரி கிடைக்கும்னு யாராவது நம்ம நினச்சோமா? பெரிய மாவட்டங்கள் இருக்குது, பெரிய இந்த நம்மளோட பெரிய மாவட்டங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் அரசு வேளாண்மை கல்லூரி இல்லை. சிறிய மாவட்டமாக இருந்தாலும் மாண்பு முதலமைச்சர்கள் நம் மாவட்டத்தின் மீது அக்கறை கொண்டு அரசு வேளாண்மை கல்லூரியை தந்திருக்கின்றார்கள். விரைவில் அதற்கான பணிகளை மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் கட்டிடப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட இருக்கின்றார்கள்.
ரிங் ரோடு என்ன?
இப்போ கரூர் சுற்றுவட்ட சாலைகளை பொறுத்த வரைக்கும் 2012ஆம் ஆண்டு அந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மாநாட்டில் அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதற்கான வரைபடங்கள் தயார் செய்யப்பட்டு இடத்திற்கு சென்று வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு செய்து ஒரு வடிவமைப்பை பெற்று அரசினுடைய ஒப்புதலை பெற்று நிலம் கையகப்படுத்துவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கான நிதிகளும் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கி பணிகளை தொடங்கிய பொழுது இடையில கொஞ்சம் பேர் வந்தாங்க. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாங்கிற மாதிரி நடுவில் கொஞ்ச நாள் வந்தாங்க. வந்தவங்க அந்த திட்டத்தை நிறுத்தணுங்கிற நோக்கத்தோட அந்த பாதையினுடைய வடிவமைப்பை மாற்றுவதாக சொல்லி முழுவதுமாக அந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்போ 2012 போட்ட அரசாணை, 2012 அறிவிக்கப்பட்ட திட்டம் இப்போ 2025க்கு வந்துட்டோம். 13 வருஷம் ஆச்சு. 5 ஆண்டு காலம் அந்த திட்டத்தை பற்றி யோசிக்காம அதை செயல்படுத்தணுங்கிற மனநிலை இல்லாமல் முழுவதுமாக நிறுத்தி வச்சிருந்தாங்க. 2021ஆம் ஆண்டு மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அந்த திட்டத்திற்கான ஒப்புதலை வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அன்னைக்கு செயல்படுத்தியிருந்தால் நிலத்துக்கு மொத்தமே ஒரு 70-75 கோடியில் முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு நிலத்தினுடைய மதிப்பு மட்டும் 370 கோடி வருது. சாலை அமைப்பதற்கு 330 கோடி வருது. மொத்தம் 700 கோடி ரூபாய். நம்ம கரூர் கோவை ரோட்டில் தண்ணீர் பந்தலில் தொடங்கி குட்டக்கடை வழியாக மண்மங்கலம் தேசிய நெடுஞ்சாலை, அதே போல் வந்து கரூர் வாங்கல் சாலை, 16 கால் மண்டபம், அங்கேருந்து வந்து திருமக்குள்ளூர் வழியாக வீரராக்கியம் செல்லக்கூடிய சாலை 700 கோடி ரூபா வருது. இப்போ அன்னைக்கு நிலம் எடுத்திருந்தால் வெறும் 70-75 கோடியில் முடிச்சிருக்கலாம். இன்றைக்கி 370 கோடி வருது. முதல் கட்டமாக ஈரோடு ரோடு குட்டக்கடையில் தொடங்கி மண்மங்கலம் தேசிய நெடுஞ்சாலை வரை அந்த இடம் எடுப்பதற்காக 2 நாட்களுக்கு முன்பாக 18ஆம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டு 72 கோடி ரூபாய் அந்த முதல் கட்ட பணிகளுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் ஒப்புதலை வழங்கியிருக்கின்றார்கள். இது ஒரு கனவு திட்டம். மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான ஒரு சிறப்பு திட்டமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் கட்ட பணிகளாக சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் தொடங்கி 16 கால் மண்டபம் வரை, நெரூர் செல்லக்கூடிய 16 கால் மண்டபம் வரை அந்த பணிகள் அடுத்தது முன்னெடுக்க போக இருக்கின்றோம். எனவே இதற்கு 72 கோடி ரூபாய் மாண்பு முதலமைச்சர் நிதிகளை ஒதுக்கி ஒப்புதலை கொடுத்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றன. விரைவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான பணிகளை வருவாய்த்துறையின் மூலம் முன்னெடுக்க இருக்கின்றார்கள்.
நெரூர் உன்னீர் பாலம் எப்போ திறக்கும்?
நெரூர் நீர்ப்பாலம் இந்த மாசத்துல முடிஞ்சிடும். மொத்தம் 101 கோடி ரூபாய் மதிப்பீடு அது இந்த மாசத்துல முடிஞ்சிடும். அதுவும் மாண்பு முதலமைச்சர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள்.
டைட்டில் பார்க் இடம் தேர்வு.
இடம் தேர்வு பண்ணியாச்சு. ஒரு 3 இடங்கள் தேர்வு பண்ணியிருக்கிறோம். அந்த நிறுவனத்தினுடைய மேலாண்மை இயக்குநர்கள் வந்து பார்த்துட்டு இறுதி செய்த பிறகு அவங்களுக்கு வகை மாற்றம் செய்ய போகிறோம்.
முருங்கை பார்க் இடம் ஃபைனல்.
அதே போல் வந்து புதிய சிப்காட் அமைப்பதற்கு கடவூர் பகுதியில் 250 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக கருத்தூர் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அரசினுடைய ஒப்புதல் கிடைக்கப்பட்ட பிறகு அந்த பணிகளும் தொடங்க போகிறோம்.
கடவூரில் எங்கே?
கடவுர் தான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே போல் வந்து முருங்கை பார்க் அமைப்பதற்கு நம்முடைய அரவக்குறிச்சி தேசிய நெடுஞ்சாலையில், திண்டுக்கல் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு 6 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான நிலமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகளையும் தொடங்க இருக்கின்றன. ஏன்னா அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய மாதங்களில் முழுவதுமாக பணிகளை தொடங்க இருக்கின்றோம். முடிந்தவரை தேர்தலுக்கு முன்பாக அனைத்து பணிகளும் முடித்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நிர்வாகம் தயாராக இருக்கின்றன. அதற்கான பணிகளை விரைவாக மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
பாதாள சாக்கடை திட்டம்.
இப்போ பாதாள சாக்கடை திட்டம் வந்து லைட் ஹவுஸ் ஸ்கீம்ங்கிற ஒரு திட்டம், சிறப்பு திட்டம் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த கடன் வசதி பெறுவதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த மாதத்திற்குள் அதற்கான முழு ஒப்புதலும் கிடைக்கப்பெறும். அதற்கான திட்ட வடிவமைப்பு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மாநகராட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசி அதற்கான வடிவமைப்பு முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னா அதில் 2 பணிகளை முன்னெடுக்கிறோம். ஒன்று பாதாள சாக்கடை திட்டம், இன்னொன்று புதிய குடிநீர் திட்ட பணிகள். இரண்டையும் முன்னெடுக்கிறோம். ஏறத்தாழ 800 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. 2 பணிகள் அதன் மூலமாக முடிக்க போகிறோம்.
அரசு சட்டக்கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரி முதல்வர்.
பொறியியல் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் தெரியும் உங்களுக்கு, நிறைய இடங்கள் வந்து இன்னும் காலி இடங்களாக இருக்குது. இப்போ அதனுடைய தேவை இளவில்லை. சட்டக்கல்லூரி வெவ்வேறு மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு இருக்கின்றன. முதல்ல நம்ம வேளாண்மை கல்லூரியுடைய பணிகளை முடித்து அதுக்கு பிறகு வரக்கூடிய ஆண்டுகளில் ஒவ்வொரு கல்லூரியாக நம்ம என்னென்ன தேவைகள் இருக்குது அதை முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகலான் இருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு திட்டம் வாங்குறது பெருசு இல்லை, முதலமைச்சர் கொடுக்குறாங்க, ஆனால் நமக்கு அதற்கான இடங்கள் இல்லாமல் இருக்குது. அதனால தான் நம்ம காலதாமதம் ஏற்படுது. இடங்களை தேர்வு பண்ணி இல்லை தனியார் இடத்துல பேசி அந்த இடங்களை பெற்று அதை ஒப்படைக்கிறதுக்கான காலதாமதம் ஏற்பட்டுருது. அதனால் வரக்கூடிய ஆண்டுகளில் புதிய திட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.
கரூர் மாவட்டத்துக்கு முதல்வர் வருகை ஆகாசமாக இருக்குமா?
இன்னும் இல்லை சார், அதாவது இன்னும் தேதி இறுதிப்படலை சார். ஒவ்வொரு மாவட்டங்களாக போயிட்டுருக்காங்க. இந்த பணிகள்லாம் முடிய போகுது இல்லையா? முடிகின்ற பொழுது மாண்பு முதலமைச்சருடைய தேதி என்னைக்கு அறிவிக்கிறாங்களோ அந்த அப்போ வந்து அனைத்து திட்டங்களும் முழுவதுமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். நெரூர் பாலமாக இருந்தாலும் சரி, புதிய பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, கரூர் காமராஜ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, வெங்கமேடு மீன் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அறிவியல் பூங்காவாக இருந்தாலும் சரி, இந்த திட்டப்பணிகள் எல்லாமே வந்து மாண்பு முதலமைச்சர்கள் வருகை தருகின்ற பொழுது அல்லது காணொலி மூலமாக பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைப்பார்கள்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.